Hi friends, welcome to Victoria Victor Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரான் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பண்ணுறது ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பிரியாணி மாதிரி தான். ஆனால் இதை வந்து எண்ணெயில் பொரித்து ப்ரானை வந்து நம்ம இன்றைக்கி இப்போ பிரியாணியில் சேர்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். அது கூடவே ப்ரான் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, தேவையான அளவு உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அப்போ தான் நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் வரும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஆல்ரெடி இந்த இறா வந்து பத்து நிமிஷம் ஊறின உடனே எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்து வச்சுட்டேன். அந்த பொரித்து அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து இந்த ஆயிலோடய கலந்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் எல்லாம் போட்டு நல்லா இது ஆனதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வெங்காயம் வதங்கணும். அப்போ தான் அந்த நல்லா வதங்கும் போது தான் அந்த பிரியாணி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கும்போது இதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் பண்ணுறேன் இன்றைக்கி. அதனால் ஒரு மூணு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் மாதிரி வந்துட்டுருக்கு வெங்காயம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு சின்ன கரண்டியில் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இது வந்து மீனாக இருக்கிறதுனால கொஞ்சம் வாசனை இருக்கும். அப்போ தான் இஞ்சி பூண்டு போ போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து வந்து தக்காளி தான் அதில் சேர்க்கணும். அடுத்ததாக தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். இது வதக்கினதுக்கப்புறமா இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா, இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒன்றரை சின்ன க குழி கரண்டியில் ஒன்றரை கரண்டி தயிர் நான் வந்து இதில் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டதுக்கப்புறமா பொரித்து வச்சுருக்க எறா வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து நான் பத்து நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த ரைஸை வந்து இதில் சேர்த்துருவோம். இந்த ரைஸை வந்து நல்லா இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வத வதக்கணும். அந்த எண்ணெயிலேயே, அந்த நெய் எண்ணெயில் நெய்யும் நான் சேர்த்துருக்கேன். நெய் வந்து சேர்க்குறது இதில் காமிக்க முடியல, நெய்யும் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிட்டே இரு இந்த ரைஸை வந்து கொஞ்சம் நல்லா வ வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து இந்த ரைஸுக்கு தேவையான தண்ணியை வச்சிடலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துட்றேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போது குக்கரை மூடிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும்தான் வைக்கணும். ஏன்னா ரொம்ப குழஞ்சிரும். ஒரு விசில் வச்சா போதும். நம்ம ஆல்ரெடி ரைஸை ஊற வச்சுருக்கோம், அப்புறம் வதக்கியிருக்கோம், அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து விசில் போட்டுடலாம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது இந்த பிரியாணி. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.